தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு நிலம் அல்லது வீட்டு மனையை ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலயமா பத்திரப்பதிவு செஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்தை தாலுகா ஆஃபீஸ் மூலமாக பட்டா மாற்றம் செய்யப்பட்டு வந்தது. தற்போது தமிழ்நாடு அரசு அதையும் சுலபமாக்கி தானியங்கி முறையில் ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்ஃபர் பட்டா மாற்றம் செய்யப்பட்டு பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்ஃபர் தானியங்கி பட்டா மாறுதல் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு இடம் அல்லது வீட்டு மனையை நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலயமாக ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து அதன் பின்பு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறை மூலயமா உங்களுடைய இடத்த பட்டா பெயர் மாற்றம் செய்து பழைய நபர் பேர்லேருந்து உங்களுடைய பெயருக்கு பட்டா மாற்றம் செய்து தருவாங்க. அதற்கப்புறம் நீங்கள் சிட்டா டவுன்லோட் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தாலுகா ஆஃபீஸ் மூலமாக உங்களுடைய நிலத்தை பட்டா மாறுதல் செய்ய ஒரு சில நாட்கள் ஆவதால் மேலும் மக்களுடைய சிரமத்தை போக்குவதற்காக தமிழ்நாடு அரசு தானியங்கி முறையில் பத்திரப்பதிவு செய்து முடித்த பின் தானியங்கி முறையில் பழைய நிலத்தின் உரிமையாளர் பெயரிலிருந்து உங்களுடைய பெயருக்கு பட்டா பெயர் மாறுதல் செய்யப்பட்டு நீங்கள் சிட்டாவை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். இந்த தானியங்கி பட்டா மாறுதல் முறையில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண அந்த நாளோ அல்லது அதற்கு அடுத்த நாள்லையோ உங்களுடைய இடம் உங்களுடைய பெயருக்கு பட்டா மாறுதல் செய்யப்படும். ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்ஃபரை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான பத்திரங்களுக்கும் பட்டா மாறுதல் தானியங்கி முறையில் நடைபெறாது. நேரடி கிரயமாக இருந்தால் உங்களுடைய இடம் தானியங்கி முறையில் பட்டா மாறுதல் செய்யப்படும். நேரடி கிரயம் என்பது ஒரு சிட்டாவில் உள்ள மொத்த நிலத்தையும் மொத்த பரப்பையும் ரிஜிஸ்ட்ரேஷன் மூலயமா கிரயம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த இடம் நேரடியாக உங்களுடைய பெயருக்கு தானியங்கி முறையில் பட்டா மாறுதல் செய்யப்பட்டு உங்களுக்கு சிட்டா வழங்கப்படும். ஒரு சிட்டாவில் உள்ள சர்வே எண்ணில் உள்ள மொத்த பரப்பையும் நீங்கள் கிரயம் வாங்கியிருந்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிரும். அதே போல் டிடிசிபி அப்ரூவ்டு மூலமாக தற்போது லே அவுட்லாம் போட்டுட்டு வராங்க. அந்த இடத்துல வீட்டுமனை பகுதியை நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதுவும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண அன்னைக்கே ஆட்டோமேட்டிக்காக பட்டா ட்ரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டு உங்களுடைய பெயருக்கு பட்டா மாறுதல் செய்யப்படும். ஒரு சிட்டாவில் உள்ள முழு நிலத்தையும் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் மூலயமா பத்திரப்பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சில காரணங்களால் பட்டா மாறுதல் தானியங்கி முறையில் நடைபெறவில்லை என்றால் உங்களுடைய பட்டா மாறுதலுக்கான அப்ளிகேஷன் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலமாக விஓவுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. இதே மாநகராட்சி நகராட்சி பகுதியிலாக இருந்தால் சர்வேயருக்கு அனுப்பி வச்சுருவாங்க. அவங்கள சந்தித்து நீங்கள் உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திரத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க பட்டா மாறுதல் செஞ்சு தந்துடுவாங்க. ஒருவேளை ஒரு சிட்டாவில் ஒரு சர்வே நம்பரில் உள்ள முழு நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும், அதாவது ஒரு பத்து சென்ட் இருக்குதுன்னா அதில் ஒரு மூணு சென்ட் நாலு சென்ட் மட்டும் கிரையம் வாங்குறீங்க அப்படின்னா அது தானியங்கி முறையில் பட்டா மாறுதல் நடைபெறாது. சர்வேயருக்கு தான் அந்த அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வெளியில் போய் எங்கேயும் மனு தே போட தேவையில்ல. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலயமா உங்களுடைய மனுவை தாலுகா ஆஃபீஸில் உள்ள சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. சர்வேயர் உங்களுடைய இடத்த அளந்து பட்டா பெயர் மாற்றம் செஞ்சு தந்துடுவார். அதனால் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் முடிந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் நீங்கள் சிட்டாவை போட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுடைய இடம் பட்டா மாறுதல் செய்யப்பட்டால் நீங்கள் சிட்டாவை எடுத்து அதை பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை பட்டா மாறுதல் செய்யப்படவில்லை என்றால் நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் உள்ள சர்வே டிபார்ட்மெண்ட் அல்லது உங்களுடைய கிராமத்தில் உள்ள விஓ ஆஃபீஸ் மூலயமா உங்களுடைய இடத்த பட்டா மாறுதல் செய்யறதுக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலயமா ஆன்லைனில் அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆன்லைனில் செக் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் வந்திருக்கான தகவல்கள் உங்கள்கிட்ட சொல்லிடுவாங்க. அதன் பின்பு பட்டா மாறுதல் செய்யப்படும். ஒருவேளை உங்களுடைய இடம் தானியங்கி முறையில் பட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகியிருந்தால் அதில் ஏதேனும் குறைகள் இருந்தால் மேல்முறையீடுக்கு உங்களுடைய தாலுகா ஆஃபீஸில் உள்ள வட்டாட்சியரை அணுகி மேல்முறையீடு செய்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு பட்டா மாறுதல் உத்தரவில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த தானியங்கி பட்டா மாறுதல் உத்தரவை பொறுத்த வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலமாக தான் நடக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலமாக நடக்கும் இந்த தானியங்கி பட்டா மாறுதலுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் எந்த ஒரு பொறுப்பும் ஏற்காது. தாலுகா ஆஃபீஸில் உள்ள வட்டாட்சியரை அணுகி மேல்முறையீடு செய்து கொள்ளலாம். ஒரு சிட்டாவில் ஒரு சர்வே எண்ணில் உள்ள மொத்த நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வாங்குறீங்கன்னா அந்த இடத்த சர்வேயர் வந்து அளப்பார். அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலயமா மனு போட்ட காப்பி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை கொடுக்கலினா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் அதை கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த காப்பியில் நீங்கள் அந்த இடத்த சர்வே பண்ணுறதுக்கு உட்பிரிவு கட்டணமும் சேர்த்து தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பணம் செலுத்திருப்பீங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பணத்தையும் செலுத்த வேண்டாம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் உங்களுக்கு பணம் கட்டினதுக்கான ரெசிப்ட்டும் கொடுத்துருப்பாங்க. அதை சர்வேயர்கிட்ட ஜெராக்ஸ் போட்டு கொடுத்தா போதும். மனு போடுறதுக்கும் உட்பிரிவு கட்டணம் சப்டிவிஷன் ஃபீஸ் கட்டுறதுக்கும் சர்வேயர்கிட்ட நீங்கள் எந்த ஒரு பணமும் கொடுக்க தேவையில்லை. எல்லாமே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலயமா உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் சர்வேயர்கிட்ட ஜெராக்ஸ் கொடுத்தா மட்டும் போதும். ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்ஃபர் சம்மந்தமாக கவர்மெண்ட் வெளியிட்ட ஜிஓவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஜிஓவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to Tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டில் எந்த சர்டிஃபிகேட் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது சம்மந்தமாக வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.